படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்துகின்ற எல்லா நிகழ்ச்சியிலும் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க இந்த லிஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துக்கிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எல்லோரும் அறிஞ்ச விஷயம். இவங்கள பல பேர் இன்றைக்கி வரல. ஆனால் பாக்யராஜ் இங்கே வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஏதோ இங்கேருந்து அமெரிக்காலேருந்து வந்து ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம்தான். ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும். அதாவது சினிமா உலகத்தினுடைய ஆரம்ப நிலையிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பாக்யராஜ்.
இயக்குனர் ராம் சேவா இயக்கத்தில் ஹேமலதா சுந்தர்ராஜ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் எண்ணெய் சுடும் பனி. இதுல Nataraj Sundarraj, Upasana R C, director K Bhagyaraj, Chitra Lakshman மற்றும் பலர் நடித்திருக்காங்க. எண்ணெய் சுடும் பனி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சார் வணக்கம், என் பேர் ராம்சேவா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு. மீடியா ஃபஸ்ட்டு உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வரதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ரொம்ப நன்றி. எண்ணெய் சுடும் பனி வந்து வர இருபத்தொன்னாந்தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம். இந்த படத்தில் வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க. சார் சித்ராசன் சார், பாக்கியராஜ் சார், அதுக்கப்புறம் வந்துட்டு ஹீரோ மேடம் உபாசனா எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஹீரோ முதல்ல சொல்லுங்க. ஹீரோ நடராஜ் சொல்லுங்க.
ஹீரோ நடராஜ் அவர் பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணது எங்கள் ப்ரொடியூசர் தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும் இந்த இடத்துல. ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு காரணம் எங்கள் ப்ரொடியூசர் தான். இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இஷ்யூனால யூஎஸ் போக வேண்டிய நிலமை போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய பிளெஸ்ஸிங்கோடு இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம்னா வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்கு இந்த படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்கெல்லாம் போகணும். ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம். இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எண்ணெய் சுடும் பனி இந்த படம் ராம் சேவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. நடராஜ் தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு. உபாஷா உபாசனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சித்ரா நாங்கள் தான் ஆக்ட் பண்ணிக்கிறோம். இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன், அவங்க இவங்க அப்பா அம்மா, அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்க.
இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேறு பண்ணாமல் உட்காந்துருக்காரு. ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து எங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பொண்ணு பார்க்க சொல்லியிருக்காங்க சார்.
ஸோ நல்லபடியாக படம் முடித்து அவர் நினச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃபு அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த நாள்லேருந்தே நிறைய சோதனைகள். அவங்க ஹெமான் அந்த அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தது, அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ வந்து என்கிட்ட வந்து லாஸ்ட் டைமு இந்த இதுல எல்லாம் பப்ளிசிட்டி கொடுக்கறதுக்காக வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யூஎஸ்க்கு அவசரமாக புறப்பட்டு போயிட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்து எல்லாருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ப்ரெஸ்ஸு மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு நாங்கள்லாம் கூட இருந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ராம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையாக நடந்த இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு. அவரும் டெபு, அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேரை வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சுருக்காரு. ஸோ படம் நல்லபடியாக வந்திருக்கு. படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசு போட்டு தான் அந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பையனுக்காக, பையனுடைய எதிர்காலத்துக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் ப்ரமோட் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நானும் நடித்ததுனால அவங்க பாவம் இவ்வளோ சிரமப்படுறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி எவ்வளோ இன்ஸ்டா இதில் போடணும் அப்படின்னாங்க. இதெல்லாமே அன்றைக்கி ஓப்பன் பண்ணி பண்ணி விட்டோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி, படம் நல்லபடியாக இருக்குது. அதே மாதிரி அவங்க அப்பா உடம்பு நலம் தேடி வரணும், அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்கணும். நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன், எனக்கு நேரத்துலேயே வந்து ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரி,
அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு நான் அப்படியே வந்திருக்கிறேன்.
ஆ சார், ரொம்ப
ரொம்ப thanks sir.
ம் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும்.
ரொம்ப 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 நல்லா பண்ணேன்.
மீண்டும் பத்திரிகையாளர் எல்லாத்தையும் மறுபடியும் நான் சந்திக்கிறேன்.
ரொம்ப.
இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தரராஜை பற்றி பாக்யராஜ் சொன்னார்.
உண்மையில் சொல்லணும்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சினிமா உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது இருபத்தைந்து படங்கள் தான் தமிழ் சினிமா உலகில் தயாராகுது. இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் வருதுன்னா இதில் நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்தில் வந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியுது. அதுக்கெல்லாம் காரணம் இது போன்ற தயாரிப்பாளர் தான். இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதாநாயகனாக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இருந்தால் அதையெல்லாம் தாண்டி பார்த்திங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசன்டு தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ, எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் கவனிச்சுப்பாங்களோ, அதை விட மிகச்சிறப்பாக இவங்க அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லி ஆகணும். நட்ராஜும் சரி உபாசனாவும் சரி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இது போன்ற புதுமுகங்கள் ஒரு படத்தில் நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் பாக்யராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு வேடத்தில் நடிக்க வச்சுருக்காங்க. இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரப்படுத்துகின்ற எல்லா நிகழ்ச்சியிலும் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நடிச்சிருக்காங்க இந்த லிஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துக்கிட்டு இருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எல்லோரும் அறிந்த விஷயம். இவங்கள பல பேர் இன்றைக்கி வரல, ஆனால் பாக்யராஜ் இங்கே வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஏதோ இங்கேருந்து அமெரிக்காலேருந்து வந்து ஒரு திரைப்படத்தை எடுக்கணும்னு ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம்தான். ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும். அதாவது சினிமா உலகத்தினுடைய ஆரம்ப நிலையிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பாக்யராஜ். அதனால தான் இப்படி வந்து அந்த நன்றி உணர்ச்சி அவரால் வந்து வெளிக்காட்ட முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். யார் சினிமா உலகத்துக்கு வந்தாலும் அவங்களுக்கு நம்ம முழுசாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ராம் சேவா பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நடிச்சிருக்கேன். அவர் முதல் முதல்ல டைரக்ட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு இளைஞர் இயக்குனர். இது போன்ற இயக்குனருக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான், அதை நான் இங்கே பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சினிமா உலகம் இருக்கிற சூழ்நிலையில் மிக முக்கியமானது கதை. இப்போ நீங்கள் எல்லாருமே நல்லா கதைகள் எழுதுகின்ற ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கி கதாசிரியர் எழுதியிருக்காங்க, பல இலக்கியகர்த்தாக்கள் எழுதியிருக்காங்க. அதனால் கூடுமான வரைக்கும் திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்ட்ரிபியூஷன் எடுத்துக்கங்க. நாம் கதை எழுதுறது தான். இப்போ நானும் வந்து பல படங்களை கதை வசனம் எழுதி டைரக்ட் பண்ணவன் தான். இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்தில் அமையுது. அதுக்கு திரைக்கதை அமைக்கிறதுக்கு இன்னொரு தேர்ந்த ஒரு கதாசிரியர் கூப்பிடுங்க. சினிமா உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க அனுபவம் உள்ளவங்க. அந்த ஆளை கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் உருவாகும் போது அது இன்னும் கொஞ்சம் மிகச்சிறப்பான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நல்ல கதாசிரியர், ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர், இதுதான் சினிமா உலகத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களில் பயன்படுத்திக்கணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர்களுக்கு வைக்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளருடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவது கடினம். அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாமல் படமாக இருக்காது. இப்போயே சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு சில குறைகள் இருக்கலாம். இவர்கள் புதியவர்கள் அப்படின்றனால அந்த குறைகளெல்லாம் தவிர்த்து விட்டு கூடுமான வரைக்கும் இதில் இருக்க நல்ல விஷயங்களை ஹைலைட் பண்ணி உங்களை பாராட்டணும் அப்படின்னு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சார்,
ஹாய், என் பேர் நட்ராஜ் சுந்தரராஜ். ஆஹ் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் ராம் சேவா டைரக்ஷனில். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்தில் என் கேரக்டர் பேர் வெற்றி, ஒரு அஸ்பைரிங் ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஆனால் வந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு ஐபிஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும் போதே ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். எங்கள் அப்பா, எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு, லவ்வர், சின்ன வயசுலேருந்தே பழக்கம். அண்ட் படம் வந்து பேசிக்கலாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற மாதிரி ஜாலியாக ஒரு பையன் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆஹ், சில கஷ்டங்கள், கோபங்கள் எல்லாம் மீட் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணுறான்றது ஒரு கதை. அது போக இன்னொரு சைடு ஆஃப் the கதை வந்து நம்ம பாக்யராஜ் சார் வச்சு ஒரு க்ரைம் த்ரில்லர் கதை. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
என் பேர் உபாசனா. This is இது என்னோட I think எட்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுது. And I am grateful and thankful Ram Seva sir and Hema ஆண்டிக்கு எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்துருக்காங்க.
நேம்லேயே சொல்லியிருக்கேன் சார். ஆக்சுவலாக அது orange flavours, orange flavours, orange flavours.
And I'm glad I'm part of this entire team. எனக்கு இந்த படம்ல இன்னொன்று விஷயம்னா, Manobala சாரோட, ஐ அவங்க இப்போ he's not here with us, but I I got a chance to play his daughter, so I am very grateful for that.
Mahiba Devan, Mahima Mahiba Devan, Mahima Devan. London July மாதம், sorry, orange flavours Mahima
அதை விட நீங்கள் எல்லாம் கேள்வி மாதிரி கேட்டிருக்கீங்க, இந்த சின்ன படம்க்கு யார் போய் பார்ப்பாங்களா? ஸோ ப்ளீஸ் நீங்கள் மீடியாக்காரர் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
சொல்லிட்டேன். ஜூலை மாதம் லண்டன் சொல்லிட்டு அதுக்கும் யுஎஸ்ஏ இதுதான் சொல்லிட்டு.
And I hope everyone goes and watches in the theatre. Thank you.